அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவன் எதுக்குங்க இப்படி அரைஞ்சிங்க? தாலி கட்டினதுலேருந்து உன்னை கை நீட்டி என்னால் அடிக்க முடியலை. இன்னைக்கு தானே முத முதல்ல கணவருங்கிற பதவி பிரமாணம் எடுத்திருக்கேன். அதுதான் உன்னோட தப்புக்கெல்லாம் மொத்தமாக சேர்த்து சப்புன்னு ஒன்று கொடுத்தேன். அட கௌரியும் வந்துட்டாளே. ஆமாம், நீ வீட்டுக்கு போகலையே கண்ணு? இல்லைம்மா. அது மட்டும் இல்லைம்மா, நீங்கள் குற்றவாளி இல்லை. என்ன கண்ணு சொல்கிற? அதுக்கான ஆதாரத்தை கையோடையே கொண்டு வந்திருக்கேன். அப்பா உங்களுக்கு எழுதின லெட்ரு ராமசாமி கிட்ட மாறிடுச்சு. ராமசாமி அவரோட காதலி சுப்புலட்சுமிக்கு எழுதின லெட்ரு உங்ககிட்ட வந்துருச்சு. பாருங்கள், ரெண்டு லெட்டரையுமே ரெண்டு பேரோட பேருமே ஒரே மாதிரி இருந்ததுனால கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அட ஆமாம்மா, ஆஃபீஸில் வச்சு உங்கள் அம்மாவை திட்டி நான் ஒரு லெட்டர் எழுதினேன். ஆனால் லெட்ரு எப்படி மாறிச்சு? சார் நான் சொல்கிறேன். அன்னைக்கு ஒரு நாள் என் காதலிக்கு சுப்புக்கு லெட்டர் எழுதினேன். அட்ரஸ் எழுதுறதுக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டதா பின்னு சொன்னான். லெட்டரோட உங்கள் ரூமுக்கு வந்தால் நீங்கள் இல்லை. திரும்பி என் சீட்டுக்கு வந்தப்போ நான் சுப்பு கணத்தில் லெட்டரை காணோம். அதை தேடிட்டு மறுபடியும் உங்கள் ரூமுக்கு வந்தேன். உங்கள் டேபிள் மேலே ஒரு லெட்டர் இருந்தது. அது என்னோடய லெட்டர் தான் நினச்சி எடுத்துகிட்டு வந்து அட்ரஸ் எழுதி போஸ்ட் பண்ணிட்டேன். ஆஹா, நான் உள்ளே வந்து என்னோடய லெட்டரை தேடினப்போ அது டேபிளுக்கு அடியில் கிடந்தது. நானும் அதை எடுத்து சுப்பம்மாவோட அட்ரஸ் எழுதி போஸ்ட் பண்ணிட்டேன். ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே லெட்டரை பார்க்காம மாற்றி மாற்றி போஸ்ட் பண்ணி ஒரு வழி பண்ணிட்டீங்க. லெட்ரு மாறினதும் ஒரு வழியில் நல்லது தான். என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? அந்த லெட்டரால் தானே அத்தை இப்போ திருந்தினாங்க? ஆமாம் மாப்பிள்ள. இம்புட்டு குழப்பத்துக்கும் காரணம் நான் தான். அடக்கமான மனைவியாக புருஷனை மதித்து நடந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது, எனக்கும் அவமானம் வந்திருக்காது. நான் திருந்தினது மட்டும் இல்லை, என்னோடய தீபாவளி சபதத்துலேயும் நான் தோற்று போயிட்டேனுங்க. அது என்னத்த தீபாவளி சபதம்? மாப்பிள்ள நான் சொல்கிறேன். சுப்பம்மா என்னை எப்படி அடக்கி வச்சிருக்காளோ அதே மாதிரி என் பொண்ணை வச்சு உங்களையும் அடக்கி காட்டுறேன்னு சவால் விட்டா. அதெல்லாம் மாப்பிள்ளை கிட்ட முடியாதுன்னு நானும் பதிலுக்கு சவால் விட்டேன். இப்போது அந்த சவாலில் நான் ஜெயிச்சிட்டேன். அத்தை, எந்த ஒரு மனைவியும் அன்பாக சொன்னால் எந்த கணவனுமே கேட்டுக்குவான். அதே அன்பு இல்லாமல் அதிகாரமாக மாறினா நீயா நானான்னு அங்கே போட்டி தான் வரும். இது மனைவியாவங்களுக்கு இது மனைவிக்கு மட்டும் இல்லை, கணவன்மார்களுக்கும் தான். அன்பை விதைச்சா அன்பு மலரும். அதிகாரத்தை விதைச்சா அதிகாரம்தான் மலரும். அன்புனால் சாதிக்க முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நாற்பத்தேழு வரைக்கும் நாம் அடிமையாக இருந்தது போதாதா? ம், இன்னமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமையாக தான் வாழணுமா?
இங்கே பாருங்கத்த, அடக்க வேண்டிய விஷயத்தில் கணவனை அடக்கியே தீரணும். அடங்க வேண்டிய விஷயத்தில் மனைவி அடங்கியே தீரணும். அப்படி இல்லைன்னா இப்படி தான் அவமானப்படணும். சரியாக சொன்னீங்க மாப்பிள்ள. இனிமேல் நல்ல மனைவியை விட்டு கொடுத்து நடந்துக்குவோம் மாப்பிள்ள. என்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் நான் சந்தோஷமாக கொண்டாட போகிற தீபாவளி இதுதான் மாப்பிள்ள. மாமா, உங்கள் சந்தோஷத்தில் எங்களை மறந்துடாதீங்க. எங்களுக்கும் இது தலை தீபாவளி. அப்போ எல்லாரும் சேர்ந்தே ஜமாச்சிடுவோம். மாமா, இந்த சந்தோஷமான நேரத்தில் ஒரு தீபாவளி ஜோக் சொல்லுங்களேன். சொல்கிறேன் மாப்பிள்ள. தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி நான் சுட்ட மைசூர் பாக்கியை தூக்கி எறிஞ்சு என் மனைவி மூக்க உடைச்சிட்டான்னு ஒருத்தன் சோகமாக தன்னை பற்றி மற்றவங்கிட்ட சொன்னானாம். என்ன மாமா, அனுபவமா?